பிறகு ஒரு முறை அவர் கடற்கரைக்கு போகின்றார். வாழ்க்கையில் பாருங்கள், யார் யாருக்கு வாலிக்கு வந்து கண்ணதாசனுடைய பாடம் தான் வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருந்தது. நமக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. கண்ணதாசனுக்கு எது வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருந்ததுன்னா ஒரு நண்டு. பதிவு செய்கிறார் அந்த புத்தகத்தில். அவர் சொல்றார், கடற்கரை எல்லாம் வெறுத்து போய் வாழ்க்கையில் எழுதவும் முடியல, கவிதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க, நம்ம வாழ்க்கை பாதை எப்படி ஆகும்னு அப்படி கடற்கரையில் போய் நிற்கிறார். அலை, பெரிய அலை ஒன்று, பெரிய நண்டு வந்து கரையில் ஒதுக்குது. இவர் அந்த நண்டையே பார்க்குறாரு. இப்போ இந்த நண்டு என்ன செய்ய போகுது, தண்ணிக்குள்ளே போப்பதா இப்படி ஓடிருமான்னு பார்த்தா அது எது தண்ணிக்குள்ளே போகுது. போகவும் அடுத்த அலை வந்து நண்டை இழுத்து கொண்டது. அப்போ அது இவருக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்குது. இந்த சமுதாயம் நம்மை தூக்கி அடிக்கும், நாம் வலுவாக கால்களை ஊன்றி கொண்டால்தான் சமுதாயத்தில் பிழைக்க முடியும். இந்த நண்டு மட்டும் மறந்து போய் சரி தண்ணியில் தான் நமக்கு இடம் இல்லை போயிடலான்னு சொல்லி தண்ணியை விட்டு வெளியே வந்தால் நண்டுக்கு இது என்ன இருக்கும்? அப்படி இல்லை, அது மீண்டும் எது தண்ணிக்குள்ளே போனதுனால அலை ஏற்றுக்கொண்டது போல இந்த சமுதாயம் இப்பொழுது என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவ்வளவுதானே. ஆனால் என் கால்களை நான் திடமாக ஊன்றிக்கொண்டு எதிர்த்து போராடினேன் என்றால் இந்த சமுதாயத்தில் நான் கவிஞனாக வர முடியும். எனக்கு குருவாக அமைந்தது நண்டு. அவர் சொல்றார் பாருங்க ரெண்டு வரி, நம்மால் முடியுமா என்று நீ எண்ணினால் நண்டு கூட சிரிக்கும், நாளை விடியுமா என்று நீ வாடினால் நாயகன்தான் சிரிப்பான், இறைவனே சிரிப்பான். உன்னால் முடியுமான்னு நினைக்காத, உன்னால் நிச்சயமாக முடியும் என்று போராட்டம் தான் வாழ்க்கை.